Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எடுத்தது தாங்க. ஒரு long break கு அப்புறமே தான் எடிட் பண்ணி போடுறேனே. அன்றைக்கின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபீவர், கோல்டு எல்லாமே தான் இருந்தது. சரி, வேறு வழியில் நம்ம பூஜைலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து முடிச்சிடலாம், அப்புறம் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பூஜை சாமான்கள்லாம் தேய்க்க போகிறேங்க. சரி, பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி விட்ட போகிறேன். இது ஒரு குட்டி வீடியோன்னு கூட சொல்லலாங்க. நிறைய கண்டென்ட்டெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. சும்மா க்ளீனிங், சமையலுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்காதுங்க. ஒரு சின்ன வீடியோ, அன்றைக்கி சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து சேர்த்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எங்கள் வீட்டு வழக்கப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் சிலையில் வந்து வாங்க பழக்கம் இல்லைங்க. அதனால் நம்ம எப்பவும் போல் வீட்டில் இருக்கிற விநாயகர் படத்தை வச்சு தாங்க நம்ம விநாயகர் சதுர்த்தி செய்ய போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபோட்டோவில் க்ளீன் பண்ணியாச்சுங்க. மேலே அந்த கிரானைட்டுமே தொடச்சி விட்டாச்சு. இப்போ பூஜை ரூம் வந்து கூட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு எப்பவும் போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு துடைக்கிறது தாங்க. நம்ம வந்து காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜைக்கு வந்து நெய்வேத்தியம் செய்கிறதுக்காக செய்வோம் இல்லைங்களா, அதுக்காக முதல்ல அடுப்பை நம்ம எப்பவும் போல் க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறது தான். இப்போ அடுத்து வந்து சமைக்கிற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடலாங்க. முதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா கருப்பு சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஊற வச்சுருந்தேங்க. அதையுமே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. அடுத்து வந்து கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து பெருசாக மெனு எதுவும் இருக்காதுங்க. கொழுக்கட்டை, சுண்டல் இது தான் இருக்கும். கொழுக்கட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா அளவாக தான் செஞ்சுருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்துருக்கேங்க. இதை வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. இப்போ அதே அது கடையில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கட்டியெல்லாம் கரைஞ்சி வரட்டும். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கும் கம்பு தோசைக்கெல்லாம் வந்து மாவு வந்து நைட்டே ஊற வச்சுருந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேங்க. அதையுமே வந்து கிரைண்டரில் வந்து போட்டு விட்டேங்க. சைட் பை சைடாக மாவுமே அரைப்பட்டுட்டு இருக்குது. அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இதை வந்து ஒரு கப்பில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கொழுக்கட்டை மாவு நல்லா சாஃப்டாக வரணுன்னா கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துடுங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன் நான். அப்போ தாங்க இன்றைக்கி செஞ்சால் இன்றைக்கி காலையில் செஞ்சுட்டு நைட்டு சாப்பிட்டாலும் சரி, அடுத்த நாள் சாப்பிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், தேவையான அளவு உப்பு இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. நம்ம கரைச்சி வச்சுருந்த மைதா மாவு இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. மொத்தமாக ஒரு கப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா சூடானோடனே நம்ம வறுத்து வச்சுருந்த ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரிசி மாவு சேர்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு கெட்டிப்பட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வெல்லத்தை வந்து வடிகட்டிட்டு இல்லைங்களா, அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு துருவி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இது எல்லாமே சேர்த்துட்டு வறுத்துக்கலாங்க. பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாத்திரத்தில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் நமக்கு வந்து நிறைய பாத்திரம் வந்து விழுகாதுங்க. இல்லைன்னா ஒன்று ஒன்றுக்கும் பாத்திரம் எடுத்துகிட்டு இருந்தோம்னா நமக்கு சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரமாக சேர்ந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து இந்த அளவுக்கு வறுப்பட்டுருச்சுங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை கரைசலை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான பூர்ணம் தாங்க. தேங்காய், வெல்லம், ஏலக்காய் பொடி இவ்வளோ தாங்க. நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக விளக்கி வச்சுட்டேங்க. நான் வீடியோ வந்து ரொம்ப எடுக்கவே முடியல என்னால். அதனால் அப் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ வந்து மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குது. கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நான் வந்து உருண்டை பிடிச்சிக்குவேன். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சுண்டலுமே வந்து தாளிப்பு கொடுத்துட்டேங்க. தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிக்கலாங்க. கொழுக்கட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா வேக போட்டுட்டேங்க. அது வந்து கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து பூஜையை ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளான மெனு தான். வாழைப்பழம் வச்சுருக்கேங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், கொழுக்கட்டை இது தாங்க. அன்றைக்கி வந்து என்னால் என்ன முடிஞ்சதோ அதையெல்லாம் வந்து திருப்திகரமாக செஞ்சு முடிச்சாச்சு. சாமிக்குமே வந்து படைச்சாச்சு. பூஜையுமே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு முடித்த கையோட சமையல் வேலையுமே வந்து செஞ்சாச்சுங்க. சுண்டல் குழம்பு வந்து வச்சாச்சு. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரசம், பொரியல் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கிச்சனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்ததுங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கையோடு க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. ஒரு சின்ன வீடியோ தான். விநாயகர் சதுர்த்தி என்றைக்குமா வந்து சிக் டேவாக இருந்தது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா என்னால் என்ன முடியுமோ அதை நான் செஞ்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.